புதுச்சேரி சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவங்க சம்பந்தம் மலர்கொடி தம்பதி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோரப்பட்டு டு புதுச்சேரிக்கு பிரைவேட் பஸ்ல போயிருக்காங்க. முருகா தியேட்டர் ஸ்டாப்ல இறங்கியிருக்காங்க. அப்போ மலர்கொடி கழுத்துல இருந்த 6 பவுன் தங்க செயின் காணாம போனது தெரிய வந்திருக்கு. ஷாக் ஆன தம்பதிங்க கோரிமேடு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சிசிடிவி அடிப்படையில சந்தேகத்திற்கு இடமான ஒரு பெண் பஸ்ல டிராவல் பண்ணது உறுதியாயிருக்கு. ஏற்கனவே இருந்த கிரைம் லிஸ்ட் போட்டோவை மேட்ச் பண்ணி போலீசார் குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த சின்னத்தாய் தான் செயினை திருடுனதுன்னு உறுதியாச்சு. அப்புறம் என்ன, கோவில்பட்டிக்கு போய் சின்னத்தாய தட்டி தூக்கிட்டாங்க. திருடுனது தெரியக்கூடாதுன்னு கில்லாடி சின்னத்தாயி செயினை உருக்கி தங்க கட்டியா மாத்துனது விசாரணையில தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம சின்னத்தாய் வச்சிருந்த 3.5 லட்சத்தை போலீசார் பறிமுதல் செஞ்சாங்க. பல்வேறு இடங்கள்ல கைவரிசையை காட்டின சின்னத்தாய் இப்போ காலாப்பட்டு ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க.